பெங்கால் வாரியர்ஸ்க்கு எதிரான மேட்ச்ல ஒரு எக்ஸலண்டான பெர்ஃபார்மன்ஸை வெளிப்படுத்தி tamil thalaivas அணி பார்த்தீங்கன்னா pkl season டுவெல்லோட கேம்பெயின்ல தங்களோட செகண்ட் வின்னை பார்த்தீங்கன்னா பெற்றிருக்காங்க. அண்ட் இந்த பர்டிகுலர் மேட்சை ஒட்டியே பார்த்தீங்கன்னா பவன் ஷெராவத்தும் பார்த்தீங்கன்னா tamil thalaivas அணியிலேருந்து விலகி இருக்காரு. அண்ட் அதுக்கான காரணம் என்ன, அண்ட் tamil thalaivas அணி இந்த பர்டிகுலர் மேட்சை வின் பண்றதுக்கான முக்கியமான மையப்புள்ளியா இருந்தது யார் அப்படின்றது தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம tamil thalaivas அணியோட மேட்சை பத்தியே பார்த்துருவோம். tamil thalaivas அணி பார்த்தீங்கன்னா இந்த பர்டிகுலர் மேட்ச்ல பார்த்தீங்கன்னா Arjun Deshwal தான் பார்த்தீங்கன்னா கேப்டனா இருந்தாரு. ரொம்பவே எக்ஸலண்டான பெர்ஃபார்மன்ஸை பார்த்தீங்கன்னா Arjun Deshwal பார்த்தீங்கன்னா வெளிப்படுத்தினாரு. ரைடிங் யூனிட்டை பொறுத்த வரைக்கும் Arjun Deshwal மற்றும் Narender Kandola ஒரு எக்ஸலண்டான பெர்ஃபார்மன்ஸை பார்த்தீங்கன்னா வெளிப்படுத்தினாங்க. அண்ட் ஆல்சோ டிஃபென்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா என்னதான் தேவாங்க் இந்த பர்டிகுலர் மேட்ச்ல ஒரு சூப்பர் டென் எடுத்திருந்தாலுமே தேவாங்க பார்த்தீங்கன்னா நிறைய சுச்சுவேஷன்ஸ்ல பார்த்தீங்கன்னா நம்ம கவர் பொசிஷன் பிளேயர்ஸான ரொனாங்க் மற்றும் ஆஷிஷ் பார்த்தீங்கன்னா நல்லா கண்ட்ரோல் பண்ணாங்க. அண்ட் நம்ம நிதேஷும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே எக்ஸலண்டாக ஆனாரு. ஸோ அதன் காரணத்தில் பார்த்தீங்கன்னா tamil thalaivas அணி பெங்கால் வாரியர்ஸ்க்கு எதிரான மேட்ச்ல ஒரு வின்னை பார்த்தீங்கன்னா பெற முடிஞ்சது. அண்ட் இந்த பர்டிகுலர் மேட்ச்ல பார்த்தீங்கன்னா tamil thalaivas அணி ஒரு எக்ஸலண்டான பெர்ஃபார்மன்ஸை வெளிப்படுத்துனாங்க அப்படின்றதுல எந்த விதமான மாற்று கருத்துமே இல்லை. பவன் ஷெராவத்தை பார்த்தீங்கன்னா tamil thalaivas அணி இப்போ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அண்ட் அதுக்கான காரணம் என்ன அப்படின்னு நம்ம பார்க்கும்போது tamil thalaivas அணி தங்களோட ரீசன்ட் போஸ்ட்ல பார்த்தீங்கன்னா Pawan Sehrawat has been sent home due to disciplinary action, he will not take further part in P K L season twelve அப்படின்னு பார்த்தீங்கன்னா tamil thalaivas அணி பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. அண்ட் tamil thalaivas அணி பார்த்தீங்கன்னா பவன் ஷெராவத்தை இமிடியேட்டா பார்த்தீங்கன்னா அவரோட சொந்த ஊரான டெல்லிக்கு பார்த்தீங்கன்னா அமைச்சிருக்காங்க due to some disciplinary issues. And இது என்ன அப்படின்னு நம்ம பார்க்கும்போது பவன் ஷெராவத் அவரோட வீடியோல என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு நம்ம பார்க்கும்போது ஒரு பர்சன் tamil thalaivas அணியோட மேனேஜ்மெண்ட்ல என்ன இந்த பிளான்ல இருக்க விரும்புற, அதாவது tamil thalaivas அணியோட பிளான்ல இருக்க விரும்பல, அதனால தான் என்ன டிசிப்ளினரி இஷ்யூஸ் காரணமாக பார்த்தீங்கன்னா வெளில அமைச்சிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பவன் ஷெராவத் பார்த்தீங்கன்னா tamil thalaivas அணியோட மேனேஜ்மெண்ட்ல யாரையோ ஒருத்தர் கிரிட்டிசைஸ் பண்ற மாதிரி இருக்கு. அண்ட் ஆல்சோ பவன் ஷெராவத் பார்த்தீங்கன்னா நீங்க ஏதாவது ஒரு பர்சன்ட் கூட என்னோட டிசிப்ளினரி ஆக்ஷன்ஸை ப்ரூவ் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பா நான் கபடியிலேருந்து விலகிடுவேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பவன் ஷெராவத் பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காரு. ஸோ இதுலேருந்து தெரியுது பவன் ஷெராவத்துக்கும் அந்த பர்டிகுலர் பர்சனுக்கும் ஏதோ ஒரு சண்டை ஏற்பட்டிருக்கு. ஸோ அதன் காரணத்துல தான் பவன் ஷெராவத் பார்த்தீங்கன்னா புஷ் அவுட் செய்யப்பட்டிருக்காரு. பட் பவன் ஷெராவத் பார்த்தீங்கன்னா ஒரு வேர்ல்ட் கிளாஸ் பிளேயர், அவர் டிசிப்ளினரி இஷ்யூஸ்லாம் இருந்திருக்காது. பட் இவங்களே பார்த்தீங்கன்னா இவங்களோட பிளான்ல செட் ஆக மாட்டாங்க அப்படின்றத கருதி பவன் ஷெராவத்தை புஷ் அவுட் பண்ணியிருக்காங்க அப்படின்றது தான் எங்களோட ஒப்பீனியன். பவன் ஷெராவத் இல்லாமே பார்த்தீங்கன்னா tamil thalaivas அணி ரொம்பவே கோஆர்டினேட்டாக ரொம்பவே எக்ஸலண்டாக பார்த்தீங்கன்னா விளையாடுறாங்க. ஸோ பவன் ஷெராவத் இல்லாமே tamil thalaivas அணி சீசனை நல்லா ப்ரொசீட் பண்றதுக்கான வாய்ப்புகள் அதிகபட்சமாகவே இருக்கு அப்படின்றது எங்களோட ஒப்பீனியன். ஸோ கைஸ், உங்களோட ஒப்பீனியன் என்ன? pawan sehrawat tamil thalaivas அணியிலிருந்து விலகிறது tamil thalaivas அணிக்கு பாதகமா இருக்குமா அப்படின்றது மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் இந்த வீடியோ பிடிச்சா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. And more importantly Tamil updates plus city சேனலுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பா.